வணக்கம். இப்போ அரசியல் கட்சிகள் எல்லாம் முழு வீச்சுல 2026 தமிழ்நாடு சட்டசபைக்கு உண்டான எலெக்ஷனுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் தயாரானாலும் மக்களாகிய நாம் எப்படி தயாராகணும் அப்படின்றத இனி வரும் காலங்களில் நம்ம ரொம்ப உன்னிப்பா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்ல நிறைய ஃபேக் அட்வர்டைஸ்மெண்ட்டு பார்க்குறோம், ஃபேக் நெட்வொர்க்கிங் பார்க்குறோம். அது மாதிரி ஃபேக்கை பற்றி நிறைய நம்ம ஓப்பன் பண்ணிட்டு வரோம், பேசிட்டு வரோம். தீவிரமாக இன்னும் பேசலைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா சில காரணங்களால ரொம்ப உண்மைகளை வந்து பட்டு பட்டுன்னு போட்டு உடைச்சிட வேண்டாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா நம்மளுடைய நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சியூமராகவும் ஒரு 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 ஒருத்தர்கிட்ட ஒரு பலனை காசு கொடுத்து ஒருத்தர்கிட்ட ஒரு பொருளை வாங்கினா அதனுடைய உண்மைத்தன்மை அது உண்மையா அப்படின்ற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை பற்றியும் நிறைய விஷயங்களை வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட என்டர்பிரினர் பற்றியும் பேசிட்டு வருவோம். அதுல இப்போ அரசியல் கட்சிகள் வந்து அவங்க ஒவ்வொரு நாடு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சிகளை மாறி கூடி பேசிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான அந்த கட்சிகளுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாமே இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பொதுமக்கள், நம்ம எதுக்குமே சார்ந்திருக்க மாட்டோம். சில பேர்லாம் நம்ம கட்சி பத்தி சம்மந்தமே இருக்காது, எவனோ ஏதோ பண்ணிட்டு போறாங்க இல்லையா. ஏன்னா வீட்டை விட்டு வெளியில வந்தேன்னா ரோடு நீட்டா இருக்கா, ஒரு சிக்னல்ல போய் நின்னா சேஃபா நின்று கிளம்பி போறேன்னா, டிராஃபிக் இல்லாம இருக்கா, லைட் எரியுதா, ட்ரைனேஜ் கிளீனா கரெக்டா இருக்கா, ஒரு மெட்ரோ வாட்டர் வருதா, இபி பவர் கரெக்டா இருக்கா, இவ்வளவுதான் நம்மளுடைய தொடர்பு. அப்பப்போ கேட்டுக்கிட்டா ப்ராப்பர்ட்டி டேக்ஸை கரெக்டாக கட்டிட்டு போயிட்டே இருப்போம். காசு அவன் எவ்வளவு வாங்குறாங்க கூட தெரியாது அவங்க, சாரி. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய நம்மளுடைய அரசியல் புரிதலும், அது எந்த அரசியல் ஒரு அரசாங்கமாக மாறும் பொழுது ஒரு தகுதி வாய்ந்த நபர் தான் அந்த அரசாங்கத்தை நடத்துறாங்க, அவருடைய என்ன முன் அனுபவம் அப்படின்றத நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அதே நேரத்தில் அவங்க கொடுக்குற வாக்குறுதிகள் வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்ததுன்றதை ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டியதா இருக்கு. நிறைய பேரு நிறைய ட்ரோல் பண்றது, ஃபேக்கான ஏஐ உபயோகப்படுத்தி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஸோ ஏஐ எந்த அளவுக்கு நமக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய உபத்திரமா மாறி போய் ஒருத்தருடைய குவாலிட்டியும் ஒருத்தருடைய உண்மைத்தன்மையை மாறி போற அளவுக்கு இன்னைக்கு ரீச் ஆயிடுச்சு. அதை எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணல. இப்போ என்னுடைய போட்டோ போட்டு நான் பேசுற மாதிரி போட முடியுமானா போட முடியும். இதுக்கு ஏதாவது ஒரு தடுக்கக்கூடிய வழிகள் இருக்கான்னா சாதாரண மனிதனுக்கு தெரிகிற மாதிரி இல்லை. அதுக்குன்னு ஒரு சைபர் செக்யூரிட்டி கன்சல்டன்ட்னு ஒருத்தர் வைக்கணும். நிறைய கன்சல்டன்ட் வந்துடுறாங்க இப்போ. அதாவது எதா இருந்தாலும் ஒரு கன்சல்டன்ட்டை போய் பார்த்து தான் அவருடைய அறிவுரை கேட்டு தான் போக முடியும் அப்படின்ற மாதிரி. அப்போ நமக்கு எந்த விதமான ஒரு அறிவு தகுதியே இல்லையா, இதை நம்ம சாதாரண தெரிஞ்சுக்க முடியாதா அப்படின்னா தெரிஞ்சுக்க முடியும். நம்ம அதுக்குண்டான நேரத்தை போடுறது கிடையாது. ஸோ இது எல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஒரு கன்சல்டன்ட்டோ ஒரு இடைத்தரகர்களோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் வர்றப்போ நம்மளுக்கு பண விரயம், நேர விரயம், நமக்கு உண்டான ஒரு சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லாமையே போயிட்டே இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ண போறோம் அப்படின்றத வந்து நிறைய பின்னாடி பார்க்க போறோம். இது ஒரு கதை சுருக்கம் தான், நம்ம பார்க்க போறதுடைய கதை சுருக்கம் மாதிரி தான் வச்சுங்களேன். நம்ம எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சியை தேர்ந்தெடுக்கிறது, அப்படின்றது பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வழி வழியா சில பேர் பல காலமா எனக்கு இந்த கட்சி தாங்க நாங்கள் ஓட்டு போட்டுட்டு வரோம் அப்படின்றது. ரெண்டாவது சில பேர் என்னுடைய லாங்குவேஜை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு கட்சிகள் வேணும், என்னுடைய சமூகத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய கட்சி வேணும்னு சொல்லிட்டு ஜாதியை சம்பந்தப்பட்ட கட்சிகள் எல்லாம் வந்து நம்ம எவ்வளவுதான் நம்ம கால்குலேட் பண்ணிட்டு இருந்தாலும் கட்சிக்கு வந்து ஒன்று வியாபார ரீதியா, மிகவும் ஓப்பனா சொல்ற வியாபார ரீதியாக ஒரு கூட்டணி வைக்கிறாங்க. அந்த கூட்டணிக்கு எந்த விதமான ஒரு லாஜிக்கும் இல்லாம ஒரு கடைசி நிமிஷத்துல ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துறாங்க. ஆனா பல காலங்களா நம்ம வந்து எதிர்த்து வந்த ஒரு கட்சியை நம்ம ஆதரிச்ச ஒரு கட்சி, இவங்க ரெண்டு பேரும் சேர்றப்போ நம்ம இந்த இடத்துல என்ன மாதிரியான ஒரு மனநிலையில போறோம்னா நம்ம ஒரு ஜோக்கர் கேட்டகரியில மாறப்போறோம், நம்மள மாதிரியான ஒரு நாட்டு பிரஜைகள். ஸோ எதிர்த்தவனும் ஆதரித்தவன் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க ஒரு ஓட்டு போட்டு அவங்க வின் பண்ணி ஆட்சி அமைக்கிறப்போ நம்மளுக்கு பல காலமா நம்ம எதிர்ப்பு முனையில இருந்த நாம் அதே இடத்துல ஆதரிச்ச ஒருத்தரும் ரெண்டு பேருமே நம்மளை கை விட்டுட்டாங்கன்ற மாதிரி. அப்போ நமக்குன்னு ஒரு தனி கருத்து, எதனால ஒருத்தர் ஆதரிச்சீங்க, எதனால ஒருத்தரை எதிர்த்தீங்கன்றது உங்களுக்கே தெரியாது ஒரு கட்டத்துல. ஸோ ஒரு அரசை அமைப்பது நீங்கள மாதிரி உங்களை மாதிரி ஓட்டு போறவங்க இல்லை, அந்த கட்சி தலைவர்கள் பேசக்கூடிய பேரங்கள் எத்தனை இடத்த நீ கொடுக்குற, எத்தனை இடத்த நீ கொடுக்க மாட்ட அப்படின்னு பேசுவாங்க. நான் கேட்டது 80,000, நீ 80,000 கொடுத்தீங்கன்னா நான் உங்க கட்சியில ஆதரிச்சிருக்கேன்றாங்க. அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததுன்னா உடனடியா முன்னாள் வரைக்கும் ஆதரிச்சு பேசின ஆள் அடுத்த நாள் எதிர்த்தா பேசுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இப்போ ஒரு கட்சி எந்த எந்த மனநிலையில இருக்குது? இது நாட்டை பத்தி இவங்க சிந்திக்கிறாங்களா? நம்ம பத்தி சிந்திக்கிறாங்களா? இதுல எதுவுமே நம்ம பங்கே இல்லை. நம்ம வந்து ஒரு காமெடியனாகவும் நமக்கு வந்து எதை வேணா பண்ணாலும் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலை. இந்த ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு கும்பல், நம்ம ஓட்டு போடுறதை மோட்டிவேட் பண்றதுக்கான ஒரு கும்பல், அங்க வட்டம் மாவட்டம்னு அது மாதிரி அரசியலே தொழிலா கொண்ட மக்கள், அரசியல் கமிஷனை வாங்கியே வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு மக்கள், இவங்கெல்லாம் வந்து ஒரு தேர்ட் ரேட்டட் பீப்புளாக நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா நம்ம மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலாக உழைச்சி படிச்சு உழைச்சி சம்பாரிச்சு இஎம்ஐல வீடை கட்டி ஒரு கவர்மெண்ட்டுக்கு ப்ராப்பராக டேக்ஸை கட்டி போறவங்க யாருமே இது மாதிரியான அரசியலை ஆதரிக்கிறது இல்லை. நம்மளை எதிர்பார்ப்பும் அப்படி இல்லை. கொஞ்சம் கேட்டா நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னு கொஸ்டின் தான் கேட்பாங்க. அரசியல்ன்றது வேற, அரசியல்ல எல்லாரும் வரவும் முடியாது அப்படின்னு. அது மாதிரி பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கூட அரசியலை வந்து முழுக்க முடியாம அதை வந்து அச்சீவ் பண்ண முடியாம ஒதுங்கி இருக்கிறதுக்கு காரணம் வந்து அரசியல்ன்றது ஒரு நாலேஜ் பேஸ்டு கிடையாது. அரசியல்ன்றது மிகப்பெரிய நெட்வொர்க். அந்த அரசியலில் எல்லாமும் சேர்ந்த விஷயம் இல்லாம இருக்குது. அப்படின்றதுனால நம்மள மாதிரி ஆளுங்களை அதுல போறது கிடையாது. நம்ம ஒரு குறுக்கில் ஒருத்தர் வண்டியில வந்துட்டா கூட அவங்கள கேட்க கூட முடியாது. ஏன்னா அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை சில பேர் தவறா பேசுவாங்க, நம்ம பேச மாட்டோம். அது மாதிரி பயந்து வாழக்கூடிய ஒரு சமூகம் தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம் நிறைய. ஓகே, அப்படி இருக்கிறது ஒரு விதத்துல நல்லதுதான் வச்சுக்கலேன். ஆனா இது வந்து எப்படி வந்து நமக்கு வந்து வாழ்க்கைய உதவ போகுது அப்படின்னா, ஒரு அரசியல்ல ஒரு கட்சி கொடுக்குற வாக்குறுதியில மிக மிக முக்கியமா நம்ம தமிழகத்துல பார்க்க வேண்டிய ஒரே ஒரு வாக்குறுதியை மட்டும் நான் இப்ப சொல்றேன். நிறைய வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. பல கட்சிகள் வந்து கிட்டத்தட்ட 50% நிறைவேற்றின்னு சொல்றாங்க. அது உண்மையும் கூட. சிலர் நிறைவேற்ற முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனா நமக்கு அப்ப கவர்மெண்ட் நடக்குதா அப்படின்றத வந்து சில காலமா தான் நம்ம பார்த்தோம். பல காலங்களில் இல்லாமல் இருந்தது. ஏன்னா அவங்க சொந்த பிரச்சனையில ஓடிட்டு இருந்தாங்க. இன்றைய காலகட்டத்துல ஒரு கவர்மெண்ட் ஒரு சிறப்பா ஒரு பணியை பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க சேரக்கூடிய கூட்டணியின் மூலமா தான் வெற்றி அடைய வேண்டியதா இருக்கு. நாங்கள் இன்னும் சிறப்பா நாங்க பண்ணுவோம் அப்படின்றாங்க. ஏற்கனவே பல மாநிலங்களில் ஆட்சி செய்யக்கூடிய கட்சிகள் அங்க ஒரு ப்ரூஃப் பண்ணி நாங்க அதே மாதிரி இங்க மாத்துவோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த தகுதியான கட்சிகளும் இல்லை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன். ஆனா தமிழகத்தை ஆண்ட பல கட்சிகள் இன்று தமிழகத்தை உயர்த்தி பிடித்திருக்கார்கள்ன்றது உண்மைதான். இந்திய அளவுல பாக்குறப்போ நம்ம ஒரு டாப் 3 ஸ்டேட்ல இருக்கோம்னா கண்டிப்பா இருக்கும். எல்லா விதத்திலையும் அறிவுபூர்வமாகவும் நம்மளை வந்து மக்களை காக்கிறதும் இருக்கும். சில பிரச்சனைகள் அங்கங்க இருக்கு. அதுக்கு காரணம் வந்து சுய ஒழுக்கம் இல்லாதனால தான் சில கொலை, கொள்ளை, பெண்களுக்கு உண்டான சில அசம்பாவிதங்கள் நடக்குது. சுய ஒழுக்கம், அது சுய ஒழுக்கத்துக்கே நம்ம மிகப்பெரிய ஒரு ட்ரைனிங் எடுக்கணும் கிளாஸ்ல. அதை நான் பல வாரமா சொல்லிட்டு வரேன். ஸ்கூல்ஸ்ல சுய ஒழுக்கத்துக்கு உண்டான ஒரு கல்வியை வந்து ஒரு 1 hour எடுக்கணும். அது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே ஆரம்பிச்சு காலேஜ் வரைக்கும் இதை எடுத்துட்டு போனா மட்டும்தான் ஒரு ஒரு ப்ரொஃபஷனலா ஒருத்தரை மாற்ற முடியும். அதை விட்டுட்டு நீங்க எங்க போனாலும் இது மாதிரியான சுய ஒழுக்கம் இல்லாம மது போதைக்கு அடிமையாகி நீங்க போயிட்டு இருக்காங்க. அதையே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுக்கு நடுவுல அரசியல் கட்சி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எந்த கட்சி வந்து தமிழகத்திலே மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க வந்து கண்டிப்பான ஒரு ஃபேக்கான ஒரு கட்சியா மட்டும்தான் இருக்கும். அது முடியவே முடியாது. மதுவை ஒழிப்பது முடியாது. மதுவை ஒழித்தால் அதனால வரக்கூடிய பிரச்சனைகள், கேஸ்கடிங் எஃபர்ட், உடல் ரீதியாகவும் ஏற்கனவே இருக்க சாப்பிட்டு இருக்கவங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? மதுவை தரம் உயர்த்தி கொடுப்போம்னு சொல்லுங்க, அது ஒரு விதத்துல ஒரு நியாயமா இருக்கும். மதுவை கட்டுப்படுத்த நாங்க ஒரு ரேஷன் சிஸ்டம் வைங்கன்னு சொல்லுங்க, அதுவும் வந்து ஒரு விதத்துல இருக்கும். அதனால மதுவை ஆதரித்து நம்ம பேசல, புதிதாக மதுவை அருந்துவர்களை தடுப்போம்னு சொல்லுங்க. 18 வயசு 20 வயசு பசங்க கண்டிப்பா சாப்பிடக்கூடாதுன்றதை சொல்லுங்க. மதுவை குடிக்கிற மாதிரியான எங்கேயாவது லைசன்ஸ் வாங்கணும்னா வாங்கட்டும். அப்ப அந்த லைசன்ஸ் வாங்குறவங்க சில இடங்கள்ல அவங்க அனுமதி கிடையாது, சில வேலைகள் செய்ய முடியாது. மது வாங்கக்கூடிய ஒரு லைசன்ஸ் வச்சிருக்கவங்க கவர்மெண்ட்ல டிரைவர் வேலை கிடையாதுன்னு சொல்லுங்க. லைசன்ஸ் வச்சு இப்ப ரேஷனைஸ் பண்ணி மதுவை கொடுங்க. குவாலிட்டியான தரமான அதுக்கு ஒரு தர கட்டுப்பாடு வச்சு கொடுங்க. அதை லைசன்ஸ் முறையில கொடுங்க. அந்த லைசன்ஸை வந்து யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அரசுல டிரைவர் வேலை கிடையாதுன்னு சொல்லுங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரியான தண்ணி மது அறிந்து வாகனம் ஓட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல பிரைவேட்ல டிரைவர் வேலை செய்யறவங்க லைசன்ஸ் வச்சிருந்தாங்கன்னா இந்த டிரைவர் வேலை கிடையாதுன்னு சொல்லுங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைகளில் லைசன்ஸ், லிக்கர் ஷாப்ல லைசன்ஸ் இல்லாமல் கொடுக்காதீங்க. இது மாதிரி நிறைய நிறைய ஐடியாஸ் இருக்குது, பண்ண முடியும். பண்ண வேண்டாம்னு முடிவு பண்ண பிறகு நம்ம என்ன பண்ண முடியும்? தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கணும், எங்க எழுப்ப முடியும்? தரம் இல்லாத ஒரு மதுவை கொடுக்குறாங்க, அதையே கேட்கறதுக்கு இங்க யாருமே இல்லை. பல வெளி மாநில கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல மது வகைகள் இங்க கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு சில அரசியல் கட்சி ஆட்களே பேசியிருக்காங்க. இதை வந்து நம்ம சோசியல் மீடியால பேசுறப்போ இது வந்து ஆதரிச்ச மாதிரி பேசிட்டு மது ஒழிக்கணும்னு சொல்றவங்க நல்லவங்களாட்டமும் இது மாதிரி கொஞ்சம் அதை வந்து சிஸ்டமேட்டிக்கா எடுத்துட்டு வரணும், ஒழுக்கமா எடுத்துட்டு வரணும், அதை ஃபார்மலைஸ் பண்ணணும், அதை வந்து ரொம்ப அஃபிஷியலா மாத்தணும் அப்படின்னு சொல்றப்போ அதை வந்து நம்ம ஆதரிக்கிற மாதிரி மது குடிப்பவர்கள்லாம் மோசமானவர்கள். மது இந்த உலகம் ஃபுல்லா இருக்குது, உலகம் ஃபுல்லா இருக்குது. உலகத்துல வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா இருக்கு. அதை வந்து அஃபிஷியலாவே வச்சிருக்காங்க. நம்ம தமிழகத்துல நிறைய பேர் குடிச்சு இறந்துடுறாங்க. குடிக்கிறது வந்து தரமாக குடிக்கிறாங்க, தரமான பொருள் எங்க வாங்கி சாப்பிட்றோம், எதனால அவங்களுக்கு அது மாதிரி வருது? ஒரு குவாலிட்டியே இல்லாத ஒரு மதுவை இறங்குறப்போ அவன் மிக விரைவில் அவனுடைய கிட்னி லிவர்லாம் கெட்டு போது மரணத்தை நோக்கி போறான். ஸோ இது மாதிரி பேசுறதுக்கோ உண்மையை சொல்றதுக்கோ யாருமே இல்லை. இதுக்கு நடுவில் அரசியல் கட்சிகள் நாங்கள் மதுவை ஒழிப்போம் அப்படின்ட்டு சொல்றப்போ இது மக்களை எந்த விதத்துல ஏமாத்துறாங்க, எந்த அளவுக்கு ஏமாத்துறாங்க, நீங்க எதை சொன்னாலும் கேட்டுட்டு இருப்போம் அப்படின்னாங்க. நீங்க வைக்கக்கூடிய கூட்டணி தான் உங்களை ஆட்சியை நிர்ணயிக்குது அப்படின்றப்போ தனிப்பட்ட ஆட்கள் நாங்கள் எந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரிக்க எதிர்ப்போமோ நாளைக்கு அவங்க கூட்டணியா மாறுறப்போ நம்மளுடைய ஓட்டு யாருக்கு போய் சேரும்? ஸோ இதெல்லாத்தையும் சிந்திச்சு பாருங்க. இதை பத்தி ரொம்ப விலாவாரியா பேச வேண்டியது இருக்கும். இப்போதைக்கு இந்த வீடியோவை மிக நெடுமையா இழுத்துட்டு போனா யாரும் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா முக்கியமான விஷயங்களோ ஒரு இது மாதிரியான ஒரு விஷயங்களை பார்க்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. அதனாலதான் நமக்கு சப்ஸ்கிரைபரும் கம்மியா இருப்பாங்க. தயவு செய்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு யூடியூப் ஃபாலோவர்ஸ் எனக்கு வேணுன்றதுனால தான் ரொம்ப கம்மியான ஆட்களை நான் வச்சிருக்கோம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இது பேச வேண்டியது இருக்கு. வாழ்க்கைக்காகவும் சொல்லிட்டு நம்ம அடுத்த ஜென்ரேஷன் எப்படி எடுத்துட்டு போக போறாங்கன்றது உண்மைத்தன்மை பேச போறோம். சொல்றது அத்தனையும் வந்து வாழ்க்கையில அனுபவிச்சு நம்ம தமிழகத்துக்கு உண்டான சூழ்நிலைக்கு உண்டானதான் சொல்றோம். மிகைப்படுத்தி பேசுறதோ இல்லைன்னா இதுக்காக நான் ட்ரைனிங் எடுத்துக்கிறதோ சொல்றது கிடையாது. கண்ணால் பார்த்தது, அனுபவிச்சது, என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது, என்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு சமூகத்தை பார்க்கறது, இது அடுத்த ஜென்ரேஷன் எந்த அளவுக்கு நாசம் பண்ணிட்டு இருக்காங்கன்றதை தடுக்க முடியுமா அப்படின்றத பத்தி தடுக்கிறதுக்குண்டான சில வழிகள், சில சிஸ்டத்தை எப்படி நம்ம எடுத்துட்டு வர முடியும் அப்படின்றத பத்தி பேசுவோம். ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வாட்ஸ்அப் குரூப்ல போடுங்க. பிஸ்னஸை பத்தி பேச போறோம், ஃபேக்கான சில விஷயங்கள் வந்து பேச போறோம். அதெல்லாத்தையும் இன்னைக்கு ஆதாரத்தோட இப்ப வெளியிட போறோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வசதியா இருக்கும். ரொம்ப ப்ரொஃபஷனலா எடுத்துட்டு போக போறோம். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட ஒரு யூடியூப் சேனல் கிடையாது. ஓகே, AGS TRUE MEDIAன்றது உண்மையை நீங்கள் ஒரு கன்சியூமராக நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள் அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம். அதை ஏமாற்றத்தை எப்படி காப்பாற்றப்படலாம் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்கும். அதே நேரத்துல நம்மளோட யங்ஸ்டர்ஸ் விட்டுற முடியாது. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு வழிகாட்டி, ஒரு புதுசா தொழில் ஆரம்பிக்கணும் என்ன பண்றது, அவங்க மனதளவில் உழைச்சிருந்தாலும் தயவு செய்து அதுக்கு உண்டான வழிகாட்டுதல் இங்க இருக்கும். என்னை எப்போ வேணா யார் வேணா அணுகலாம். நன்றி, வணக்கம்.